மாணவி வி பிரியங்கா அவர்கள், செல்வி பிரியங்கா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். செல்வி பிரியங்கா அவர்கள் +2 மாணவி, டாக்டர் ஆஃப் திரு வேலுசாமி கலா அவர்களுடைய புதல்வி. 12ஆம் வகுப்பில் 600 மதிப்பெண்களுக்கு 577 முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி, நம்முடைய ஊரான தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரி பிரியங்கா அவர்கள் இப்பொழுது ஏற்புரை நிகழ்த்திருக்கின்றார்கள்.
தேவேந்திர குல இலக்கிய மன்ற கல்வி திருவிழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ என்னோடய பேர் வந்து பிரியங்கா. நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன், நியர் கடையநல்லூர். இப்போ கரண்ட்டாக வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் electronics and communication engineering first year படிச்சிட்ருக்கேன். நான் வந்து எத்தனையோ மேடைகளில் ஏறி ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன். பட் எனக்கு யாருமே பேசுகிறதுக்கெலாம் வாய்ப்பு தந்ததில்லை. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜு. ஸோ எனக்கு இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் 11th படிக்கும்போது எனக்குள்ளே கட்டுரை எழுதுகிற திறமை இருக்கிறத கண்டுபிடிச்சி என்னை நிறையா காம்படிஷன்ஸில் கலந்துக்க பண்ணி ப்ரைஸஸ் வின் பண்ண வச்ச மேம் வந்து தேவேந்திர இலக்கிய மன்றத்தோட ஒரு மெம்பர்னு தெரிஞ்சக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ என்னோடய 12th result வந்து மறுநாளே வந்து எங்கள் வீடு தேடி வந்து என்னை யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வழிகாட்டின தேவேந்திர குல இலக்கிய மன்றம் அனைவரும் மெம்பர்ஸ்க்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மேக்ஸில் வந்து 12th centum எடுத்தேன். அதுக்கு காரணம் வந்து 11th லீவ்லேயே வந்து ஃபுல் மேக்ஸ் வந்து படித்து முடிச்சிட்டேன். ஏன்னா 10th நான் வந்து 99 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணேன். அந்த ஒரு மார்க் வந்து என்னை ரொம்ப வந்து பாதிச்சுது. ஸோ 12th எப்படியாவது சென்டம் எடுக்கணும்னு நினச்சி I got it. So எல்லாருக்கும் நன்றி.
தொடர்ந்து செல்வி செந்தமிழ் செல்வி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஊர் வந்து தோப்பூர், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த மாணவி 10ஆம் வகுப்பில் 500 மதிப்பெண்களுக்கு 486 மதிப்பெண் பெற்ற மாணவி. கரவொலி எழுப்பவும்.
இப்பொழுது செந்தமிழ் செல்வியினுடைய அருமையான தமிழ் உரையாடலை கேட்கலாம்.
ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி இங்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் செந்தமிழ் செல்வி. நான் தோப்பூரில் இருந்து வெகு தூரத்தில் இருந்து இங்கு பரிசு பெறுவதற்காக வந்திருக்கிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்ற குறளில் வெளிப்படும் கருத்து என்னவென்றால், இவ்வுலகிலேயே அழியாத ஒரே செல்வம் கல்வி ஒன்றுதான். அத்தகைய கல்வியை கற்று வாழ்வில் முன்னேறுவோம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற பழமொழியின் கருத்து என்னவென்றால், நாம் பிச்சை எடுக்கும் நிலை வந்தாலும் கல்வியை கைவிடக்கூடாது என்பதே அதன் கருத்தாகும். பாரதியார் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, மாலை எழுந்ததும் படிப்பு, இதை பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று கல்வியின் மாண்புகளை சிறிய குழந்தைகளுக்கு அழகாக தெரிவித்துள்ளார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று வாயில் கூறினால் போதாது, அதன் உண்மை கருத்தை தெரிய வேண்டும். அதாவது ஒரு மன்னனையும் ஒரு கல்வி அறிவு பெற்ற ஒருவனையும் ஒப்பிட்டு பார்த்ததில் மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. ஆனால் கல்வி கற்ற ஒருவனுக்கு அவன் செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு. உலகில் சிறந்தது கல்வி. அறிவு கண்ணை திறந்திடும் கல்வி, அறியாமை இருளை அகற்றிடும் கல்வி, அறிவை மேன்மேலும் கூர்மையாக்கிக் கொள்ள பயன்படும் ஆயுதம்தான் கல்வி. இத்தகைய பெருமையை கொன்ற கல்வியை கற்று வாழ்வில் முன்னேறுவோமாக என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாய்ப்புக்கு நன்றி, பரிசுக்கும் நன்றி.
அன்பு சகோதரி இளவரசி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். 10ஆம் வகுப்பு மாணவி செல்வி ஏ இளவரசி அவர்கள், டாக்டர் ஆஃப் ஆறுமுகம் முத்துமாரி அவர்களுடைய அன்பு புதல்வி, ஊர் மேலப்பாளையம், திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி. 10ஆம் வகுப்பில் 500 மதிப்பெண்களுக்கு 466 மதிப்பெண் பெற்ற மாணவி உரையாற்ற இருக்கின்றார்கள்.
Devendra Ilakkiya Mandram குழு தலைவர்கள் அனைவருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் பெற்றோர் மற்றும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே மேடை பேச்சில் பேசியிருக்கிறது என்றால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும், என் பேர் இளவரசி, நான் மேலப்பாளையம் திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் இப்போ எடுத்திருக்கிற தலைப்பு என்னென்னா, கனவு காண சொன்னார் எதற்காக? நம்மளுக்கு கனவு லட்சியம் அப்படின்னு சொன்னாலே அப்துல் கலாம் நினைவு தான் வரும். அப்படிங்கும் பட்சத்தில் அவர் வரிகள்லேருந்து ஒரு சில வார்த்தைகளை எடுத்திருக்கேன். கனவு காணுங்கள். நீங்கள் தூக்கத்தில் காண்பதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு. கனவுகளை மெய்ப்படுத்தும் வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். கனவுகளில் இருந்து தான் சிந்தனைகள் பிறக்கின்றன, சிந்தனைகளே செயல் வடிவம் பெறுகின்றன. சிறந்த எழுத்தாளர்களின் கனவுகளிலிருந்து உருவான நல்ல புத்தகங்கள் 1000 நண்பர்களுக்கு சமம். அப்படிப்பட்ட நல்ல புத்தகங்களை கற்றறிந்த நல்ல நண்பர்கள் ஒரு நூலகத்துக்கு சமமானவர்கள். கனவுகளை நோக்கிய லட்சிய பயணத்தில் உண்டாகும் துன்பங்களை சந்திக்கும் மனவலிமை கொண்டவருக்கு தோல்வியே இல்லை. கனவு மாணவ சமுதாயத்திற்கு வாய்ந்த நல்ல வரம். தங்களது குறிக்கோள்களை நோக்கி உந்துகிற ஆற்றல் மிகுந்த விசை கனவு. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் வாழ்க்கையை பாழாக்கிவிடும். தங்களது குறிக்கோள்களை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கிவிடும். கனவுகளை நோக்கிய பயணத்தில் கஷ்டம் வரும்போது கண்களை மூடிக்கொள்ளாமல் இருங்கள். மூடிக்கொள்ளாதீர்கள், அது உங்களை அழித்துவிடும். கண்களை திறந்து பாருங்கள், கஷ்டங்களை நீங்கள் வென்று விடலாம். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பதில்லை, கனவு மட்டும் காண்பவர்கள் தான் தோற்கிறார்கள். எனவே நீங்கள் கனவு காண்கிறவர்களா இல்லை கனவு மட்டும் காண்கிறவர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே நீங்களும் கனவு காணுங்கள். உங்கள் கனவு நினைவாகும் வரை உழைத்து கொண்டே இருங்கள். அது ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். உங்களை நீங்களே தீட்டி தீட்டி ஒரு பேனாவின் முனையை போல் மாற்றுங்கள். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரி செல்வி நீம்ஸ்ரீ அவர்கள், ஊர் மாரமங்கலம், தூத்துக்குடி மாவட்டம். ஒரு கலவருள் ஏற்பவம். 10ஆம் வகுப்பில் 500க்கு 457 மதிப்பெண் பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஸ்ரீ செல்வி எம் நீம்ஸ்ரீ அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் ஏற்புரை.
ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற அறியாமையை கற்று அன்னையை வாழ்த்தி என் தமிழன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்று நான் ஒரு முக்கியமான தலைப்பில் உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். அதுதான் கனவு காண சொன்னார். யார் கனவு காண சொன்னார்கள், ஏன் கனவு காண சொன்னார்கள், எதற்காக கனவு காண சொன்னார்கள் என்பதை பற்றி உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். கனவு காணுங்கள் என்று சொன்னவர் யார்? அவர் ஒரு சாதாரண மனிதரா? இல்லை இல்லை, அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையாளர், ஒரு மாபெரும் தலைவர், ஒரு தேசத்தின் எழுச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு உன்னத மனிதர், ஒரு சிறந்த ஆசிரியர் மற்றும் சிறந்த விஞ்ஞானியும் கூட. ஆம், அவர்தான் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு என்பது உறக்கத்தில் வருவது அல்ல, தங்களை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கூறியிருக்கிறார். கனவு என்பது நம்மை வடிவமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். கலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கனவின் மூலம் வடிவமைத்துக் கொண்டார். எப்படி என்றால், ஒரு சாதாரண மனிதராக இருந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். இது ஒரு கனவின் சக்திக்கு ஓர் எடுத்துக்காட்டு.
கனவு என்பது வெறும் கற்பனை அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். கலாம் அவர்கள் கனவு இல்லை என்றால் மனிதன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது என்று கூறியிருக்கிறார். கனவு காண்பது என்பது ஒரு அற்புதமான விஷயம். கனவு என்பது வெறும் கனவு காண்பது என்பது மிகவும் முக்கியமான மனிதனின் மிகப்பெரிய பலம். அது அவனை சோதனைகளை வெல்ல வைக்கும், தடைகளை தகர்க்கும், தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும். கனவு இல்லாவிட்டால் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. கனவு என்பது ஒருவனின் வாழ்க்கையை வடிவமைக்கும். கனவு என்பது வெறும் கற்பனை அல்ல. ஒரு தலைவர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால் அவர் தன் சமுதாயத்தின் எதிர்காலத்தை பிரகாசமாக பார்க்க விரும்புகிறார் என்றார். ஒரு ஆசிரியர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால் அவர்கள் தங்கள் மாணவரின் சிறந்தவர்களாக, அறிவாளிகளாக, தன்னம்பிக்கை உடையவர்களாக பார்க்க விரும்புகிறார். ஒரு பெற்றோர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால் அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் வாழ்வை வளமாக்க விரும்புகிறார். அதுபோல ஒவ்வொரு மாணவரின் கனவும் இந்த நாட்டிற்கும் உலகிற்கும் ஒரு சிறந்த பங்களிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி, வளர்ச்சி இல்லை, கனவு இல்லையெனில் முன்னேற்றம் இல்லை, கனவு இல்லையெனில் ஒரு தேசத்தின் எழுச்சியே இல்லை. வாய்ப்பை எனக்கு தந்த இலக்கிய மன்றத்துக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். என்ன ரொம்ப நன்றி.